ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒரு குட் நியூஸ். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னதுன்னா, அக்காவுக்கு குழந்த பிறந்துருச்சு. சேலம் சமயபுரம் அருளால் நினச்சது கண்டிப்பாக நடந்துச்சு. ஆண் குழந்த தான் பிறந்திருக்கு. இது சேலம் சமயபுரம் தான் முக்கிய முக்கிய காரணம் வந்து சேலம் சமயபுரத்து அம்மா தான். அது சாமிக்கு தான் நன்றி சொல்லணும். கண்டிப்பாக இன்னும் வேண்டுதலாம் நிறைய இருக்குது. அக்கா கையிலையும் பையன் கையிலையும் வந்து செய்யணும்னு எனக்கு ஆசை. அவங்க எப்போ வராங்களோ அப்போ வந்து அவங்க கையிலே போய் நான் செஞ்சுட்டு வந்துடும். வேண்டுதல் நிறைய இருக்குது எனக்கு. நான் சாமிக்கு தான் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். நான் நினச்சது எல்லாமே ஆண் குழந்த தான் பிறந்துச்சு. நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விரதம் இருந்தேன். எங்கள் அக்கா எப்போ கன்சீவாக இருந்தாங்களோ குழந்த பிறக்க வரைக்கும் நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு வேளை தான் சாப்பிடுவேன். விரதம் இருந்தால் ஆண் குழந்த தான் பிறக்கணும், ஆண் குழந்த தான் பிறக்கணும், ரெண்டு பேரும் ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கணும், எங்கள் அக்காவும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அதே மாதிரி நல்லபடியாக ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக இருக்காங்க, எந்த குறையும் இல்லை. தம்பியும் நல்லா இருக்கான், அக்காவும் நல்லா இருக்காங்க, எந்த குறையும் இல்லை. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அம்மா தான், சேலம் சமயபுரத்து அம்மா தான். அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவங்க அருளால் தான் இவ்வளோ இது நடந்திருக்கு. இந்த நம்பிக்கையை விடலை, லாஸ்ட் வரைக்கும் நான் நம்புனது வந்து அம்மாவை மட்டும்தான். என்னை கைவிடாமல் லாஸ்ட் வரைக்கும் கொண்டு வந்தாங்க. நீங்களும் நம்பிக்கையோடு வாங்க. குழந்த இல்லாதவங்க என்னென்ன பிரச்சனையோ எல்லாருக்கும் எல்லோரும் நல்லா நம்பிக்கையோடு வேண்டிக்கிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நானும் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். குழந்த பிறந்து என்னையோட 22 நாள் ஆகுது. ஏன் இவ்வளோ நாள் கழித்து நான் வீடியோ போடுறேன்னா, வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சு, வீடியோ எடுக்கவே முடியலை. அதோடய நான் செல்லே எடுக்கல, யூஸ் பண்ணவே இல்லை. இந்த 20 நாளும் நான் செல்லே யூஸ் பண்ணவே கிடையாது. வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் நான் தான் போயிட்டு போயிட்டு சமைச்சு எடுத்துகிட்டு போனேன் ஒரு 2 நாள். அப்புறம் 5 நாள்லேயே வீட்டுக்கு வந்துட்டாங்க. 5 நாளில் வந்தோடனே நான் அப்புறம் தம்பியை பார்த்துக்கிட்டு அப்படியே இதாகிடுச்சு. நம்ம அப்புறம் ஊருக்கு போயிட்டு வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து நான் சேலத்துக்கு வந்து தான் அந்த வீடியோ போடுறேன். வைகாசி 1 அன்றைக்கி குழந்த பிறந்துச்சு. 8:30க்கு பிறந்துச்சு. நான் 2 பேருமே நல்லா இருக்காங்க. உங்களோட ஆசீர்வாதமும் சாமியோட ஆசீர்வாதமும் இந்த அளவுக்கு நல்லது நடந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் குழந்த இல்லை என்ன பிரச்சனையோ சாமிகிட்ட நம்பிக்கையோடு வேண்டிக்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே பொம்பளை பிள்ளை தான், ஆம்பளை பிள்ளை கிடையாது. அதே மாதிரி ஆம்பளை பிள்ளை பிறந்து எங்கள் எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம், சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம். எல்லாத்துக்குமே சேலம் சமயபுரத்துக்கு தான் நன்றி சொல்லணும். இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு காரணமே சேலம் சமயபுரத்து அம்மா தான். எங்கள் வீட்டில் யார் நம்புனாங்களோ நம்பலையோ, நான் உனக்கு முழு நம்பிக்கையோடு சாமி மேலே நம்பிக்கை வச்சுருந்தேன். இதுதான் நடக்கும், இதுதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முழு நம்பிக்கை வச்சுருந்தேன். அதே மாதிரி நான் வேண்டுதல் மட்டுமே நடந்திருக்கு. எனக்கு ஆச்சரியம்னா ஏன்னா எல்லோரும் இத்தனை வீடியோ போடுறேன், எனக்கு என்ன நல்லது நடந்திருக்கு. இருந்தாலும் இந்த இது நடந்ததுனால எனக்கு இன்ன வரைக்கும் சாமி மேலே அவ்வளோ நம்பிக்கை வந்திருக்கு. எல்லோரும் வீடியோ போடுறாங்க, இந்த குழந்த பிறக்கணும், அந்த குழந்த பிறக்கணும், குழந்த பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வீடியோ நிறைய போட்டாங்க. நான் கோயிலுக்கு நிறைய டைம் போயிருக்கேன். கோயிலுக்கு இருந்தாலும் எனக்கு ஒரு எங்கள் வீட்டில் ஒரு நல்லது நடந்திருக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எனக்கு இன்னமும் எனக்கு சாமி மேலே அவ்வளோ நம்பிக்கை வந்திருக்கு. இதுக்கு முன்னாடியே எனக்கு நல்லது நடந்திருக்கு. இருந்தாலும் இந்த விஷயம் நடந்ததுனால எனக்கு அவ்வளோ சந்தோஷம், சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம். இது சாமிக்கு தான் ரொம்ப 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 நன்றி சொல்லணும். சேலம் சமயபுரத்துக்கு கண்டிப்பாக இவ்வளோ சக்தி இருக்குமாலாம் சாமிக்கெலாம் எனக்கு தெரியாது. நான் சாமியே கும்பிட மாட்டேன். இப்போ தான் நான் சாமி கும்பிட ஆரம்பித்தேன். அக்காவுக்காண்டி தான் நான் சாமியே கும்பிட ஆரம்பித்தேன். இதுக்கு முன்னாடி நான் சாமியே கும்பிட மாட்டேன், பொட்டு வைக்க மாட்டேன், சாமி கோயிலுக்கே போக மாட்டேன். எப்போது அக்காவுக்காண்டி தான் முதல் தடவையாக சாமி கும்பிட்டேன். அதே மாதிரி தான் எனக்கு நம்பிக்கை இருந்தனால தான் சாமி கும்பிட்டேன். இதே மாதிரி நல்லது நடந்திருக்கு. என்ன சொல்கிறதேன்னு தெரில எனக்கு. அந்த விஷயம் ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லும் போது, அம்மா ஃபோன் பண்ணி ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லும் போது எனக்கு கண்ணுலேருந்து கண்ணீராக தான் வந்துச்சு. அவ்வளோ சந்தோஷம். அது ஆனந்த கண்ணீராக எதனாலன்னு தெரில, சாமி மேலே இல்லை நம்பிக்கையான்னு எனக்கு தெரில. அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. சாமி மேலே வச்சிருந்த நம்பிக்கை வீண் போகலை. சேலம் சமயபுரம் அம்மாவுக்கு நம்ம ரொம்ப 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 நன்றி சொல்லணும். கண்டிப்பாக கோயிலுக்கு வரணும், நான் பர்சனலாக வரணும். அதே மாதிரி அக்காவை கூட்டிகிட்டு எப்போ வராங்களோ, ஒரு 1 இயர் கழித்து வராங்களோ, 6 மாதம் கழித்து வராங்களோ எப்போன்னு தெரில, அந்த வேண்டுதலை நிறைவேற்றணும். நிறைய வேண்டுதல் இருக்குது. நீங்களும் நம்பிக்கையோடு வாங்க, உங்களுக்கும் நல்லது நடக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஓகே, பாய். ஓம் சக்தி பராசக்தி.